Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
மூர்க்கத்தனமான பெண்களும் கூட திருமணத்திற்கு பிறகு சாந்த சொரூபியாய் மாறிவிடுவது எப்படி? சில பெண்கள் திருமணத்திற்கு முன்பு மிகவும் முரட்டுத்தனமாக இருப்பார்கள். மல்யுத்த வீராங்கனையாக அல்ல, தான் பிடித்த முயலுக்கு 3 கால்தான் என்பது போல கருத்து ரீதியாகவும் தங்கள் குணாதிசயங்கள் ரீதியாகவும் யாருக்காகவும் எதையும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு நேர் எதிராக மாறி சாந்தமே குணமாக கணவன் பேச்சை மதித்து மாமியாரை அம்மா என்று அழைக்கும் பண்புடன் பிரளயம் வந்து ஓய்ந்தது போல அமைதியாக நடந்து கொள்வார்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டிலோ உறவுகளிலோ இப்படி ஒருவரையாவது நீங்கள் கண்டிருக்க கூடும். இது எப்படி? யார் செய்யும் மாயாஜாலம் இது? இந்த மாற்றத்திற்கு என்னதான் காரணம்? வாங்க பார்க்கலாம். அறிவியல். கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு அறிவியல் ஆய்வில் ஆண்களின் விந்தணு பெண்களின் உடலுக்குள் சென்றதும் பெண்களின் உடலில் பல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என ஆய்வாளர்களால் கண்டறியப்பட்டுள்ளது. தாக்கம். உடல் அளவில் மட்டுமன்றி மனதளவிலும் விந்தணு பெண்கள் மத்தியில் தாக்கத்தை உண்டாக்குகிறது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். விந்தணு புரதம். ஆண்களின் விந்தணுவில் புரதம் இருக்கிறது எனவும் கூறப்படுகிறது. இந்த புரதமானது பெண்களின் என்சைம், ஹார்மோன் ஏற்பிகளை தனது செயல்பாடுகளால் கட்டுப்படுத்த துவங்குகிறது எனவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். குடும்ப பெயர். அறிவியல் காரணிகள் விடுத்து மற்றவை என்ற கோணத்தில் பார்க்கையில் முக்கியமாக தென்படுவது குடும்ப பெயர். தனது குணாதிசயங்கள் மற்றும் பண்புகளால் தன் பிறந்த வீட்டின் பெயர் கெட்டுவிடக் கூடாது எனவும் பெண்கள் தங்கள் மனநிலை மற்றும் நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்கின்றனர். பெற்றோர் வளர்ப்பு. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தங்கள் பெற்றோரை யாரேனும் குறை கூறினால் கோபம் வரும், தாங்கிக் கொள்ள முடியாது. எனவே எந்த காரணத்தினாலும் கூட பெண்களின் நடவடிக்கைகளில் மாற்றங்கள் உண்டாகலாம்.
பொறுப்பு. திருமணத்திற்கு முன்னர் தான் தன் வாழ்க்கை என்ற போக்கு இருந்ததன் காரணத்தினால் கூட மூர்க்கத்தனம் இருந்திருக்கலாம். இப்போது தனக்கென தனி வாழ்க்கை, கணவன், குழந்தை எனும் போது இல்லற பொறுப்புகள் அவர்களை சாந்தமாக மாற்றிவிடுகிறது. தாய்மை. ஒரு பெண் தாய்மை அடைந்துவிட்டால் அவளின் குணாதிசயங்கள் தானாக மென்மை அடைந்துவிடும் என கூறப்படுகிறது. இது பண்டைய காலத்திலேயே நமது முன்னோர்கள் கூறி வைத்ததுதான். பழமொழி. எலியும் பூனையுமாக திரியும் கணவன் மனைவியை கண்டால் நம்ம ஊர் பெரியவர்கள் ஒரு குழந்தை பிறந்தால் சரியாகிவிடும் என்றும், உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த விஷயம் நடந்துச்சா இல்லையா, அப்புறம் ஏன் இப்படி கீரியும் பாம்பா இருக்கீங்க என கேட்பது உண்டு.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்.
மூர்க்கத்தனமான பெண்களும் கூட திருமணத்திற்கு பிறகு சாந்த சொரூபியாய் மாறிவிடுவது எப்படி?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.